இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள். கன்னி.
கன்னி ராசி நேர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? சனி பகவான் ஆறாம் பாவத்தில் இப்பொழுது இருக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச்சில் அவர் ராசியை மாறி ஏழாம் பாவத்துக்கு வருகிறார். இப்பொழுது குரு பகவான் ஒன்பதாவது பாவத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பத்தாம் பாவத்தில் வருகிறார். கன்னி ராசி இன்னொரு விசேஷம், கேது ராகுவும் மாறுது இந்த வருஷம் பதினெட்டாம் தேதி. அதனுடைய முழு பலன்களை கன்னி ராசிக்கு அளிப்பார். ஏனென்றால் இப்பொழுது அவர்கள் ஓவர் திங்கிங், கேது தலையில் இருக்கும்போது ஓவர் திங்கிங், இவன் நமக்கு விரோதி ஆவானா, இவன் நமக்கு எப்படி பண்ணிடுவானா, அந்த மாதிரி இந்த மாதிரி என்னென்னவோ நினச்சி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாறும் பொழுது இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சனி மாறுவதால் வயதானவர்களுக்கு கேஸ் ட்ரபிள் உருவாகும், வியாபாரிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதே நேரத்தில் குரு மாறி பத்தில் வரும் பொழுது தன்னுடைய வியாபாரத்தில் சிறிய அலைச்சல்களை ஆரம்பிக்கும். அப்படின்னு அலைச்சல் என்று சொல்லும் பொழுது இப்போ சாதாரணமாக ஒரு பொருளை வாங்கிடணும். ஆனால் அந்த நேரம் என்ன ஆகும்னா, உங்கள் பொருள் நல்லா இருக்கா, இப்படி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்ட பிற்பாடு உங்கள் ப்ராடக்டை தான் விற்க முடியும், அல்லது விற்க முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் கன்சியூமர் பேஸ்டு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு கன்சல்டேஷனே பண்ணுறீங்கன்னா பத்து பேர் வரேன்னு சொன்ன பிற்பாடு ரெண்டு பேர் தான் வருவாங்க, எட்டு பேர் வரமாட்டாங்க. ஃபைனான்ஸ் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகள் வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுறவங்க உஷாராக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் மே மாதத்துக்கு அப்புறம் பேச்சு கரெக்டாக எழுதி கொண்டு வியாபாரம் செய்ய வேண்டும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்கள், உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும், நல்லா சம்பாதிப்பீங்க மே மாதம் வரைக்கும். அதுக்கப்புறமும் சம்பாதிப்பீங்க, ஆனால் அந்த பணம் வர்றதில் கொஞ்சம் தடை இருக்கும் என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருக்கலாம். ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு சோம்பேறித்தனம். அதுலேயும் கன்னி ராசிக்காரர்களுக்கு சில நேரம் ஆ பண்ணிக்கலாமே, நம்ம கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதில் கோட்டை விட்டுடுங்க. கடைசி நேரத்தில் ப்ரிப்பரேஷன் வேண்டாம், முன்கூட்டியே ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, தைரியமாக இருப்பீர்கள். அரசியலில் இருக்கிறவர்களுக்கு பேர் புகழ் பதவி இருக்கும் என்று சொல்வேன். பேர் புகழ் பதவி எல்லாமே இருக்குது, எந்த அலைச்சலும் கிடையாது. ஹெல்த்து பாதிக்கும். ஏழு சனி வரும் பொழுது ஹெல்த்து பாதிக்கும். நீங்கள் வை வீட்டில் இருக்கீங்க, வயசானவராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண் பெண் யார் இருந்தாலும் உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது, எந்த தகவல், அதாவது எந்த விதமான பேட் எனர்ஜியும் கிடையாது என்று சொல்வேன். ஹெல்த்தும் நல்லா இருக்கும், ஆரோக்கியம், அதாவது சொல்லும் பொழுது ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்வேன். ஆனாலும் ஏழில் சனி வரும் பொழுது கொஞ்சம் வாக் பண்ணுறது பாருங்கள். உங்களுக்கு தசா காலங்கள் சரியில்லை என்றால் அதுக்கு பரிகாரம் நான் சொல்கிறேங்க, அதை பண்ணுங்க. நீங்கள் அந்த ஹோல் இந்த கன்னி ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்து, ரெண்டாவது ஃபைனான்ஸ். ஃபைனான்ஸில் பத்துக்கு அப்புறம், அதாவது இந்த மாற டேட்டுக்கு அப்புறம் இந்த டேட்டில் பிரச்சனை உருவாகும். அதுக்கப்புறம் ராகு கேது மாறினா மன நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ராகு கேது மாறினா மன நிம்மதி. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தசமயம் வீட்டுக்கு வெளியே இருக்கிற நாய்க்கு ஸ்வீட் பிஸ்கெட் ப்ரெட்டு கொடுங்க. வீட்டில் நாய் வேண்டாம், வீட்டுக்கு வெளியே இருக்கிற நாய்க்கு ஸ்வீட் பிரெட் பிஸ்கெட் எல்லாமே கொடுங்க. அதுக்கப்புறம் தினமும் தினமும் சொல்ல தினமும் அரச மரத்துக்கு தண்ணீர், சண்டே விடாதீங்க. தினமும் சொல்லும்போது திங்கள்லேருந்து சாட்டர்டே வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணீர் விடுங்க. சனிக்கிழமை அங்கே ஒரு தீபம் ஏற்றுங்க. மே மாதத்துக்கு அப்புறம் குருவின் பரிகாரம் என்ன என்றால், நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நெய் விளக்கு, நல்ல நெய் வாங்குங்க. அதில் விளக்கு வாங்கி, இந்த அஞ்சு ரூபாய் நெய்யெல்லாம் வேணாம், வீட்டிலேருந்து நல்ல நெய் எடுத்துகிட்டு வந்து அதில் விளக்கு வச்சு அதில் ஒரு லவங்கம் போட்டுட்டு அதை வந்து அரச மரத்து கீழே வச்சால் பண பிரச்சனையே இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.